குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீன அமைப்பான ஹமாஸ் இடையே ஓராண்டாக போர் நீடிக்கிறது. அடுத்த கட்டமாக ஹமாஸ் ஆதரவு படைகளான ஹிஸ்புல்லா, ஹவுதியுடன் இஸ்ரேல் கடுமையாக மோதி வருகிறது. காசா, லெபனான் மீது தாக்குதல்கள் நடத்தப்பட்டு வருகிறது. ஹிஸ்புல்லா அமைப்பு தலைவர் கொல்லப்பட்ட நிலையில் இஸ்ரேல் மீது ஈரானும் போரை தீவிரப்படுத்தியுள்ளது. முஸ்லிம் நாடுகள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து இஸ்ரேலை அழிக்க வேண்டும் என ஈரான் தலைவர் கூறியுள்ளார். ஈரானுக்கு எதிராக இஸ்ரேலுடன் அமெரிக்க ராணுவம் கைகோர்த்து முழு ஆதரவு அளித்து வருகிறது. இந்த சூழலில் இஸ்ரேலுக்கு எதிராக ஆயுத தடையை கொண்டு வருவதாக பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் அறிவித்துள்ளார். இதுகுறித்து மேக்ரான் கூறியதாவது: காசாவில் இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருவதற்கு தீர்வு காண வேண்டும். இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் வழங்குவதை பிரான்ஸ் நிறுத்திவிட்டது. மற்ற நாடுகளும் ஆயுதம் வழங்குவதை நிறுத்தி போரை நிறுத்த முன்வர வேண்டும். போர் தொடர்ந்து நடப்பதை தடுப்பதே எங்களின் எண்ணம். லெபனான் மற்றொரு காசாவாக மாறிவிடக் கூடாது என்றார். பிரான்ஸ் அதிபர் கருத்தை இஸ்ரேல் அதிபர் நெதன்யாகு கடுமையாக விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட வீடியோவில், பயங்கரவாத அமைப்புக்கு எதிராக இஸ்ரேல் தனியாக போராடி வருகிறது. பயங்கரவாதத்திற்கு ஆதரவளிக்கும் நாடுகள் மீதும் தாக்குதல் நடத்தப்படுகிறது. ஈரான் தலைமையிலான காட்டுமிராண்டித்தனத்துக்கு எதிரான இஸ்ரேலின் போராட்டத்துக்கு உலக நாடுகள் உறுதுணையாக இருக்க வேண்டும். ஈரான் அதன் நட்பு நாடுகளுக்கு ஆயுதங்கள் வழங்குவதை கட்டுப்படுத்தியிருக்கிறதா? இஸ்ரேலுக்கு உலக நாடுகள் ஆதரவளித்து வரும் நிலையில் பிரான்ஸ் அதிபர் ஆயுத தடையை கொண்டு வருவது வெட்கக்கேடான செயல், பெரும் அவமானம். ஆதரவு இருந்தாலும் இல்லாவிட்டாலும் போரில் இஸ்ரேல் வெற்றி பெறும் என நெதன்யாகு கூறியுள்ளார். இன்னொருபுறம் காசாவில் போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் நடுநிலையாக உள்ள கத்தார் பிரான்ஸ் அதிபர் பேச்சை பாராட்டியுள்ளது. ஜோர்டானும் இஸ்ரேலுக்கான ஆயுத ஏற்றுமதி தடை செய்யப்பட வேண்டும் என அழைப்பு விடுத்துள்ளது.